லக்ஷ்மீவல்லபாரம்பாமிகணோமுனிமத்தியமாஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். Sri Chakra Bhakti YouTube channel viewers, followers, சப்ஸ்கிரைபர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆண்டாள் அருளிய அற்புத செய்திகள் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். இதில் ஆண்டாள் நாச்சியாரை கூறுகின்ற பொழுது, இன்றோ திருவாடிப்பூரம் என்று மணவாள மாமுனிகள் உபதேச ரத்ன மாலையில் எல்லா நாளுமே ஆடிப்பூரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆண்டாள் எமக்காக அவதரித்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். நமக்காகத்தான் ஆண்டாள் நாச்சியார் அவதரித்தார். பூமி பிராட்டியாக இருக்கக்கூடியவர் தன் குழந்தைகளான நமக்கு ஒரு தாய் எப்படி தன் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பாரோ அந்த வகையில் சொல்லுவதற்காக திருவாய் மலர்ந்தருளிய நூற்றி நாற்பத்தி மூணு பாசுரங்கள் மிக மிக அற்புதமானவை. அதில் இப்போ இந்த மார்கழி மாதம் பெரும்பாலும் எல்லா கோவில்லையும் பொம்மநாட்டிகள், ஸ்திரீகள் எல்லாரும் வந்து திருப்பாவை சேவிக்கிறோம். ஆண்கள் எல்லாரும் திருப்பாவை சேவிக்கிறோம். ஆனால் இந்த திருப்பாவை இந்த முப்பது நாளோடு நாம் முடிச்சுடுறோம். அதுக்கப்புறம் திருப்பி அடுத்த வருஷம்தான் இதை தூசி தட்டுறோம். ஏன்னா நம்ம பெரியவாள்லாம் என்ன பண்ணுவா அப்படின்னு சொன்னால், இந்த முப்பது பாசுரமும் மனப்பாடமாக வச்சுட்டுருப்பாள். காத்தால தளிகை பண்ணுற பொழுது, சமையல் பண்ணுற பொழுது இந்த திருப்பாவையை பாடிண்டே சமையல் பண்ணுவாள். திருப்பள்ளி எழுச்சி திருப்பாவை இவற்றை பாடிண்டே சமையலை பண்ணுவாள். அப்படி சமையல் பண்ணுறதுனால அந்த குழந்தைகளுக்கு அந்த ஞானம் உண்டாகும். இதை பல சினிமா படங்களில் கூட நாம் பார்க்கலாம். வீட்டுக்காரம்மா ஆசையாக உணவு எடுத்துன்னு வருவாங்க. ஒரு பாட்டு கூட கஞ்சி களையன் தண்ணின்னு இந்த மாதிரி ஒரு உணவு என்பது நம் சரீரத்திற்கும் ஆன்மாவிற்கும் பாலமாக இருந்து நம்மை வழி நடத்தக்கூடியது. சாப்பாடுன்னா அது வெறும் இது கிடையாது. பைசுக்கு பசிக்காக மட்டும் சாப்பிடுவதல்ல, அல்லது உடல் ஆரோக்கியத்துக்காக மட்டும் சாப்பிடுவதல்ல, மன ஆனந்தத்திற்காகவும் சாப்பிடுவது. அதனால் அந்த காலத்தை இந்த மாதிரி ஒன்று பண்ணுவாள். அதே மாதிரி மனிதனுடைய இயல்பு, அவனுக்கு இது பிடிக்கும் இது பிடிக்காது அதெல்லாம் நமக்கு தெரியாது.
ஆனால் நாம் வந்து ஒரு காரியத்தை செய்து கொண்டு இருந்தோமானால் அந்த காரியம் அவர்களை ஏதோ ஒரு சமயத்திலே அதன்படி இழுத்து வரும். இப்போ உதாரணத்துக்கு நாம் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஒரு ஒரு வயசு குழந்தை இருக்குது, ஒன்றரை வயசு குழந்தை இருக்குது. கிட்டத்தட்ட ஆறு மாதத்துலேருந்தே இந்த காரியத்தை செய்ய ஆரம்பிச்சிருவா நம்ம பெரியவாள்லாம். அந்த குழந்தைய தூக்கி என்னடி செல்லம், ஏண்டி செல்லம், பேஷன் மாடி செல்லம் அப்படின்னு இந்த பாரு அப்பா பாரு, அத்தை பாரு, மாமா பாரு அப்படின்னு சொல்லுவோம். அந்த குழந்தைக்கு அது புரியுதா? அது பதில் திருப்பி நான் நீ சொன்னதை கேட்டேன்னு சொல்கிறதா? இல்லை. ஆனால் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். அது மாதிரி சொல்ல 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 அந்த குழந்தைக்கு அது பதிவிடப்படுகிறது. எப்படி நாம் வந்து இப்போ பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணுறோமோ அது மாதிரி நம் மூளை அதை பதிவு செய்து கொள்கிறது. தேவையான சமயத்தில் அதை ஃபைலை ஓப்பன் பண்ணால் அது நமக்கு கிடைக்கிறது. அதுக்கு தான் அந்த காலத்தில் இருக்கும். அதே மாதிரி இந்த உபன்யாசங்கள் முன்னெல்லாம் வந்து கோவில்களில் நிறையா கேசட்டெல்லாம் போடுவாள். இப்போ அதுக்கெல்லாம் வழி இல்லாத போச்சு. அதில் வந்து உபன்யாசங்கள் இதெல்லாம் எழுதுவான். வர்றவா கேட்குறா கேட்கல, அது பாட்டுக்கு ஒரு பக்கம் சொல்லிகிட்டே இருப்பாள். நின்று கேட்குறவா கேட்பா, கேட்காதவா போயின்னு இருப்பா. கேட்காதவா போயின்னு இருந்தால் கூட அவள் இங்கே ஏதோ ஒரு இடத்துல கேட்டு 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 அது இதுவாகும். இப்போ நீங்கள் கூட பார்க்கலாம், இந்த மீட்டிங்கெல்லாம் போடுவாள். நல்ல ஒரு டிராஃபிக் நிறையா இருக்கக்கூடிய இடத்துல எங்கே பார்த்தாலும் ஒரு ஹாரன் சத்தம் கேட்கும், இது கேட்கும், இதெல்லாம் இருக்கிற இடத்துல கூட மீட்டிங் போட்டுருப்பான். அவன் ஒரு நிமிஷம் நின்று கூட கேட்க முடியாது. ஆனால் அங்கே மீட்டிங் போட்டு பேசிகிட்டு இருப்பான். ஏன் காரணம் என்னென்னா, முதல் சாப்டர் அவன் காதில் வாங்கிட்டான்னா அதை பற்றியான சிந்தனை அவனுக்கு வந்துடும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி மீட்டிங்கெல்லாம் போடுவான். அது மாதிரி தான் பெருமாளுடைய வைபவங்களையும் பெருமாளுடைய செயல்களையும் நாம் சொல்லிகிட்டே இருக்கணும். யார் கேட்குறா யார் கேட்கல, நம்ம குழந்தை கேட்குறது, நம்ம பையன் கேட்குறான், நம்ம பொண்ணு கேட்குறா, நான் சொன்னால் அவள் கேட்க மாட்டேங்கிறா. இன்றைக்கி நிறையா இடத்துல சொல்லக்கூடிய வார்த்தை தான், நான் சொன்னால் என் பொண்ணு கேட்க மாட்டேங்கிறா, என் பையன் கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு. ஏன்னா நாம் சொல்லிகிட்டே இருக்கணும். அதுதான் ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய திருப்பாவையில் திருவாய் மலர்ந்துள்ளுகிறார். வையத்து வாழ்வீர்கள் அப்படின்னு, வையத்தில் இருக்கக்கூடியவர்களே கேளுங்கள், நாமும் நன் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் அப்படின்னு இந்த மாதிரி வையத்தில் இருக்கக்கூடிய வாழையெல்லாம் கூப்பிட்டு சொல்கிறா. என்ன சொல்கிறா? யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர் மதியாம் போல்முகத்தான் இங்கே ஆரம்ப பாசுரத்தில் கதிர் மதியாம் போல் முகத்தான் அப்படின்னு சொல்கிறார். அதே ஆண்டாள் நாச்சியார் இன்னொரு பாசுரத்தில் திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அப்படிங்கிறார். இதனுடைய அந்த வித்தியாசம், கதிர்னா சூரியன், மதினா சந்திரன். இங்கே சொல்லும் பொழுது முதல்ல சூரியனை சொல்லி பிறகு சந்திரனை சொல்கிறான். அங்கே சொல்கிற பொழுது திங்களும் ஆதித்யனும், முதல்ல சந்திரனை சொல்லிட்டு அதுக்கப்புறம் சூரியனை சொல்கிறான். ஏன் இந்த மாதிரி சொல்கிறா? இந்த லோகத்தில் எந்த ஒரு ஜீவனாக இருந்தாலும் சரி, அது ஒரு மரமாக இருந்தாலும் சரி, இவை ரெண்டும் உற்பத்தி ஆவதற்கு எந்த ஒரு பொருள் பூலோகத்தில் உற்பத்தி ஆகணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு முக்கியமாக இருக்கக்கூடியது இந்த சூரிய ஒளியும் சந்திர ஒளியும் தான். ஒரு செங்கல்ல அடித்து அடுக்கி வச்சிங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து அந்த செங்கல்ல எடுத்து பார்த்தேன்னா அதுக்குள்ளே புழு இருக்கும். நீங்கள் அடுக்கும்போது அந்த செங்கல்ல ஒன்றுமே இருக்காது. ஆனால் அப்புறம் பார்த்தா அதில் நிறையா ஜீவராசிகள் இருக்கும். அதுபோல் இது ரெண்டுத்துக்கும் காரணம் இந்த சூரியனும் சந்திரனும் தான். ஆனால் நம்முடைய வாழ்வியலுக்கு, வாழ்க்கைக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது சந்திரனுடைய மதி. அதனால தான் அவருக்கு மதின்னு பேர். சந்திரனுடைய கிரணம் தான் நம்மளுடைய வாழ்வியலுக்கு நாம் எப்படி வாழணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சுட்டி காட்டக்கூடியது. இயற்கை நமக்கு அதற்கு ஒத்து கொடுக்கக்கூடியது. அதனால தான் முதல்ல சந்திரனை சொல்லிட்டு அப்புறம் சூரியனை சொல்கிறார். ரெண்டுமே இரு கண்கள் போல. இந்த அங்கே சொல்லும் பொழுது ஆதித்யனும் கதிர்மதின்னு சொல்கிறாங்க முதல் பாசுரத்தில். இங்கே சொல்கிற பொழுது அதை சொல்கிற பொழுது திருமுகத்தை புகழ்ந்து பேசுகிறான். இங்கே சொல்லும் பொழுது திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியல். உன்னுடைய அவருடைய இரண்டு கண்களை சந்திர சூரியர்களாக பாவிக்கிறார். பாவிச்சு என் மேலே இது பண்ணும். இந்த ரெண்டும் நமக்கு இருந்தாதான் வாழ்க்கையில் நம்ம நன்னா இருக்க முடியும் அப்படிங்கிறத, அதாவது நமக்கு வாழ்வியலுக்கு தேவையான பொருளாதாரத்தையும் தேட வேண்டும், கூடவே இறை பக்தியையும் நாம் தேட வேண்டும். இது ரெண்டும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய திருப்பாவையிலே ஆணித்தரமாக நமக்கு கூறியிருக்கிறார், திருவாய் மலர்ந்தருளியிருக்கிறார். இப்பேற்பட்ட மகோன்னதமான இந்த மார்கழி மாத வைபவத்தை நாம் எல்லாம் தொடர்ந்து அனுபவிப்போம். அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன். மங்களானி பவந்து.